ஹalleluya, ஹalleluya. இயேசுவின் நாமத்தினாலே எந்த மகளுடைய சரீரத்திலே கிரியை செய்கிற எல்லா அந்தகார கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொள்ளுகிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. என் தேவனாகிய கர்த்தாவே, மகளை ஆண்டவர் பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்கப்பா. மகளை ஆண்டவர் பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. நன்மைகளினால தேவன் நிரப்புங்க, கிருபைகளினால தேவன் நிரப்புங்க ஆண்டவரே. ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக. நிந்தைகள் மாறுவதாக, போராட்டங்கள் மாறுவதாக, சூழ்நிலைகள் மாறுவதாக, வேதனைகள் மாறுவதாக. ஆண்டவரே, உம்மாலே உம்முடைய சமூகத்தண்டைக்கு வந்திருக்கிற இந்த மகளுக்கு உம்மாலே நிறைவான பலன் உண்டாவதாக, நிறைவான பலன் உண்டாவதாக, நிறைவான பலன் உண்டாவதாக. உம்முடைய முகத்தின் ஒளியை பிரகாசிக்க பண்ணுங்க. உம்முடைய முகத்தின் ஒளியை ஆண்டவர் பிரகாசிக்க பண்ணுவீராக. முகத்தின் ஒளியை ஆண்டவர் பிரகாசிக்க பண்ணுவீராக. முகத்தின் ஒளியை ஆண்டவர் பிரகாசிக்க பண்ணுவீராகப்பா. ஹalleluya. கிருபை உண்டாகட்டும், கிருபை உண்டாகட்டும், கிருபை உண்டாகட்டும் ஆண்டவரே. கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக ஆண்டவரே. கிருபை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினால் கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக. மகளுடைய எலும்புகள் ஆண்டவரே, சதைகள், நரம்புகள், எல்லா சரீர உறுப்புகளும் இயேசுவின் நாமத்தினால பலன் அடைவதாக, இயேசுவின் நாமத்தினால பலன் அடைவதாக, இயேசுவின் நாமத்தினால பலன் அடைவதாக. பலவீனமான உறுப்புகள் பலன் அடைவதாக. பலன் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும். தேவனே, இந்த மகளை நீர் பலப்படுத்துவீராக. ஆண்டவர் இந்த மகளை பலப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. பலப்படுத்து, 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 பலப்படுத்து. உம்முடைய நன்மையினால ஆண்டவர் நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்கப்பா. உம்முடைய நன்மையினால நிரப்புங்க ஆண்டவரே. உம்முடைய நன்மையினால நிரப்புங்க, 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 நிரப்புங்க இயேசுவின் நாமத்தினால.